Panchabootha Maruthuvam அப்படிங்கிற சப்ஜெக்ட் தான் பேச போகிறோம். இந்த உடம்பு எதாலேருந்து வந்தது?
பஞ்சபூதம்.
இப்போ இந்த நொடியும் எதை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது?
பஞ்சபூதம்.
பஞ்சபூதத்தை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ இதற்கு ஒரு குறைவோ ஒரு தேவையோ ஒரு பிரச்சனையோ ஏற்பட்டால் தீர்வு எங்க இருக்கும்?
அங்கேதான், ஒரிஜின் தான்.
கரெக்டா?
எங்கேருந்து வந்தோமோ அங்கே தான்.
ஒன்றும் இல்லை, சிம்பிளாக புரிஞ்சுக்கங்க. ஸ்டெம் செல்லு எதுக்கு வச்சாங்க, தாயத்தை கட்டினாங்க, இதெல்லாம் தெரியும் இருக்குன்னு உங்களுக்கு. தேவைப்பட்டா அப்புறம் விவரமாக பேசிக்கலாம். அப்போ ஒரு ஸ்டெம் செல்ல அந்த குழந்தைக்கு வாழ்நாள் முழுக்க தேவையான விஷயங்களை இறைவன் தொப்புள் கொடியில் வச்சு படைச்சு தான் அனுப்பிச்சிருக்காரு. இந்த பஞ்சபூதத்தையே சுருக்கி தொப்புள் கொடியாக்கி தான் வச்சு அனுப்பிச்சிருக்காரு. நம்ம யாரும் இன்னைக்கு அதை பற்றி அந்த மாதிரி வாழ்க்கையில் நம்ம இப்போ இல்லை. ரைட்? சரி, போயிட்டு போகுது. அப்போ இந்த பஞ்சபூதத்தினுடைய காம்பினேஷனில் இந்த பஞ்சபூதத்தை ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தில் இணைக்கும் போது ஒரு பொருள் உருவாகிறது. இது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் சொன்னேன், இது புதுசு உங்களுக்கு. 15 நிமிஷமும் ஆச்சரியம் தான் உங்களுக்கு காத்திருக்கு. ஒரு பொருள் உருவாகிறது, அதற்கு பெயர் நல செந்தூரம். செந்தூரம்னா கடைகளில் விற்கும், அது இல்லை, அதுக்கு பேர் நல செந்தூரம். இன்னும் நம்முடைய அகஸ்தியர், அதுக்கப்புறம் வந்து திருவள்ளுவர் ஞான வெட்டியான்ல, அதுக்கப்புறம் வந்து குறிப்பாக நம்ம ராமதேவ, ஸ்ரீ ராமதேவ சித்தர், இன்னும் காகபுஜுண்டர், இப்படி வந்த பெரியவங்கள்லாம் அதை வந்து முப்பு என்று குறிப்பிடுகிறார்கள். எதுங்க முப்பு?
முப்பு, மூப்பு இல்லை, முப்பு.
MUPPU, முப்பு,
மூப்பு முப்பு.
முப்பு, மூப்பு, முப்பு. முப்பை உணவாக்கி உட்கொண்டால் மூப்பு வராது.
அதுதான் மூப்பு.
அப்ப சித்தர்கள், பெரியோர்கள், ரிஷிகள், ஞானிகள்லாம் 500 ஆண்டு, 700 ஆண்டு, 1000 ஆண்டு சாதாரணமாக இருந்தாங்க, இயல்பாக இருந்தாங்கன்றதோட ரகசியம் அந்த முப்புவில் தான் இருக்கிறது. இப்போ நம்ம முதல்ல எதை இதுக்கெல்லாம் இந்த சப்ஜெக்ட் போனோன்னா எனக்கு கால் மணி நேரம் பத்தாதே. ஆனாலும் அன்புக்காக நான் அந்த 2 வார்த்தை சொன்னால் தான் எனக்கு அது தர்மமாக இருக்கும். வாழ்க்கையின் இலக்கு தெரிஞ்சவன் கண்ட மாதிரி வாழ்வானா? ஒரு ஐஏஎஸ் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டான், ஒரு ஐபிஎஸ் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டான். அவன் கண்ட பசங்கிட்ட சுற்றுவானா? கண்ட இடத்துக்கு போவானா?
படித்தான்.
அவனை வந்து யாரும் பிடிச்சி வச்சு படி படின்னு சொல்லணும்ல, அவனே அது முடிவுக்கு வந்துடுவான்.
நான் வந்து நான்
அந்த மாதிரி இலக்கு இல்லாதவன் என்ன பண்ணுவான்? எங்கேயோ சுற்றிக்கிட்டு இருப்பான், ஏதோ வாழ்க்கை, ஏதோ படிப்பான், என்னமோ கிடைக்கும், ஏதோ நடக்கும்.
சுத்திட்டு
கரெக்டா? அதனால இலக்கு இருக்கிறவங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் உள்ள நுழையாது. அப்போ மனிதனுக்கு முதல்ல எது இலக்கு?
இறை உணர்தல்,
மரணமில்லா வாழ்வு.
ஒழுக்கம்.
ஒழுக்கம், இறை உணர்தல், ஹெல்த்து, வெல்த்து, கரெக்டா? இதெல்லாம் இருக்கு. அப்போ எதுக்காக நான் இந்த பூமிக்கு வந்திருக்கேன்? இப்போ இந்த ஊருக்கு எதுக்கு வந்திருக்கேன் இல்லையா? காரணம் இல்லாமல் வருமா? எதுக்காக இந்த ஊருக்கு வந்திருக்கேன்றது ஒரு அதில் எவ்வளோ கருத்தாக இருக்கும். அதுபோல் இந்த உலகத்துக்கு எதுக்கு வந்திருக்கேன்?
இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த உடம்பு இது டெம்பரரி உடம்பு தான். என்ன இயற்கை சாப்பிட்டாலும், என்ன பஞ்சபூதத்தை சாப்பிட்டாலும், ஆசையில் வெறியில் என்னதான் நான்வெஜ் முட்டை கறி பிரியாணி அள்ளி தின்னாலும் இல்லையா, இந்த உடம்பு நமக்கு சொந்தமா?
இல்லவே.
என்றைக்கா இருந்தாலும் இந்த உடம்பு என்ன பண்ணோம்? விட்டு கொடுக்கத்தான் வேணும் இல்லையா?
மறையிடும், போயிடும்.
அப்போ இது நிலையில்லாத உடம்பு. நிலையில்லாத உடம்புக்கா நமக்கு இவ்வளோ 1008 அண்டங்களையும் இவ்வளோ அறிவையும் 6 அறிவையும் எல்லாத்தையும் வச்சு நம்மளை இறைவன் படைச்சிருப்பாரு.
இல்லை,
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்ன சொன்னாங்க, தன் பிள்ளைகள் சாகிறத பார்க்க போகிற தலைமுறைன்னு. அந்த வார்த்தையை கேட்க நமக்கு பிடிக்குதா? அந்த வார்த்தையை விரும்பியா கேட்டோம்?
கொடுமை.
அதை சொல்லும்போது நம்ம பையன் நம்ம பொண்ணு முகம் ஞாபகம் வந்துடக்கூடாதுன்னு நம்ம எத்தனை பேர் நினச்சிருப்போம்?
கரெக்ட்.
நான் நினச்சேன் இந்த வார்த்தையை சொல்லும்போது என் முகம் பையன் முகம் ஞாபகம் வரக்கூடாதுன்னு. கரெக்டா?
ஆமாம்,
அப்போது இப்படித்தானே நம்ம பெத்த புள்ள மேலே நமக்கு இவ்வளோ அன்பு பாசமும் அக்கறையும் அடிச்சுக்குதே, நம்மளை படைத்த அந்த இறைவன் நம்மளை கடைசியில் நாத்தெடுத்து சாகரா போல போகிறதுக்கு படைச்சிருப்பாரா?
நிச்சயமா இல்லை.
சத்தியமா இல்லை. அப்படி போகாத ஒரு வாழ்க்கை இருக்கு. அதுதான் வந்து ஜீவன் முத்தர்கள் என்றும் ஜீவசமாதி ஆனார்கள் என்றும் மேல்நிலை பெற்றார்கள் என்றும் பிரம்மத்தோடு கலந்தார்கள் என்றும் இறைவனோடு கலந்தார்கள் என்றும் சொல்றாங்க.
இயற்கை எழுதினார்கள். இயற்கை.
இதெல்லாம் சொல்றாங்க.
சித்தர்கள்
இன்னொன்று வந்து செத்து போனாங்கன்னு சொல்றாங்க. செத்து போனவங்களாம் எங்க இருப்பாங்க?
மண் அடியில், சுடுகாட்டில்,
சுடுகாட்டில். ஜீவசமாதி அவங்களாம் எங்க இருப்பாங்க? கோயிலில்.
கோவிலில்.
சமாதி.
அவர்கள் எல்லாரும் எங்க இருந்தாங்க? நம்ம கூட தான் இருந்தாங்க.
ம்
அப்போ நம்ம கூட இருக்கிற இந்த மனித கூட்டத்தில் ஜீவாத்மாக்களாக மாறி அந்த ஞானிகள், தேவர்கள், ரிஷிகள், யோகிகள்லாம் இருந்த அந்த நிலையில போய் கூடுற வாழ்க்கை ஒன்று இருக்கு. கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு ஏதோ வாழ்ந்துட்டு இருந்துட்டு, நான் ரொம்ப கெட்டிக்காரன், நான் நிறைய பணம் சம்பாரிச்சேன், நான் நிறைய வீடு சம்பாரிச்சேன், நான் நிறைய கார் சம்பாரிச்சேன், நிறைய மனுஷால் சம்பாரிச்சேன், நிறைய மரியாதை சம்பாரிச்சேன், 100 பேர் வந்தால் கூட அடிப்பேன், அந்த அளவுக்கு திடகாத்திரமாக இருந்தெல்லாம் வாழ்ந்துட்டு கடைசியில் செத்து சுடுகாட்டுக்கு போய் பேயா போயிட்டானா அந்த பக்கம் போகிறதுக்கே பயப்பட்டு பயப்பட்டு போகிற ஒரு வாழ்க்கை இருக்கு. ஆடு மாடுகளுக்கு இப்போ பாம்பு புலின்னா அதை பார்த்த உடனே இப்போ எப்படி இருப்போம்? பயமாக இருப்போம். ஆனால் செத்து போயிட்டா கிட்ட போவோம். ஆனால் ஒரு கட்டிலில் படுத்திருந்த கணவன் மனைவி கூட செத்துட்டாங்கன்னு சொன்ன உடனே கிட்ட போகிறதில்ல. இது விளையாட்டான பேச்சு இல்லை. நான் பேசுறதுலேயே அடிப்படையான பேச்சு இதுதான், முக்கியமான பேச்சு. அப்போ ஏன் இந்த மாறுபாடு வருது? ஏன் இப்படி ஒரு சூழ்நிலை வருது? அந்த அம்மாவோ அந்த ஐயாவோ சொன்னாரா நான் இறந்துட்டேன் எனக்கு பயப்படுன்னு? இல்லை இல்லை, இன்னும் ஓப்பனாக சொல்கிறேன். தனிமை கிடைக்க போதான்னு ஏங்கினவங்க தானே ரெண்டு பேரும் இல்லையா?
ம் ஆமாம்.
அப்படிப்பட்ட அந்த கணவன் மனைவி இறந்துபட்டு போனாங்கன்னு பேயா வந்துருன்னு போய் தனியாக உட்காந்துக்கிறான், யாருன்னா வராங்கன்னு சொல்கிறாங்களா? அப்போ இதுதானா நம்ம இந்த ஆறறிவு உடல் எடுத்து இந்த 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 வாழ்க்கை வாழ்ந்ததுக்கு பலன் அப்படிங்கிற அந்த இலக்கு புரிஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையில் போலீஸ் ஸ்டேஷனே தேவைப்படாது. எதுங்க? எல்லா உயிர்களும் ஒன்று தான். எங்கிட்ட இருக்கிற உயிரும் அவங்கள்ட்ட இருக்கிற உயிரும், எங்கிட்ட இருக்கிற உயிரும் அண்ணாட்ட இருக்கிற உயிரும், எல்லா உயிரும் ஒன்று தான். இவரை கஷ்டப்படுத்தினா நான் என்னென்னே கஷ்டப்படுத்திக்கிறது, இவருக்கு துன்பம் கொடுத்தா எனக்கு தானே துன்பம் கொடுத்துக்கிறது, இவருக்கு துரோகம் பண்ணால் எனக்கு நானே துரோகம் பண்ணிக்கிறது, அது கர்மாவாக வரும், எப்படியாவது பழி வாங்கும் அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்துட்டா நாட்டில் போலீஸ் ஸ்டேஷனு பஞ்சாயத்து எதுக்குமே வேலை இருக்காது. அப்படி தான் உலகம் இருந்தது முன்ன. இந்த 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 கபடங்கள் உள்ள புகுற புகுற கலியுகம், அதுக்கு பேர் தான் கலியுகம். உள்ள புகுற புகுற எல்லாம் மாறி இன்னைக்கு ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கே நமக்கு பயமாக இருக்கும். எங்கே வம்பளை கொண்டு விட்டுருவாரோ எப்பா, இல்லையா? அப்போது வாழ்க்கையின் இலக்கு என்பது நாம் வந்து ஏதோ ஆடு மாடு மாதிரி பிறந்து வாழ்ந்து செத்துட்டு போகிறதுக்காக நம்மளை இறைவன் படைக்கலை. எக்கோடி காலமும் அந்த இறை திருப்பாதத்தில் நம்மளை எல்லாம் சேர்த்து நமக்கு அந்த பேரின்பம், சொர்க்கம், கைலாயம், வைகுந்தம், பரமண்டலம், மெகராஜ், எந்தெந்த மதத்தில் எந்தெந்த பாஷைன்னா சொல்லிக்கோங்க, அதுக்குண்டான ஒரு எல்லையில் நம்மளை எக்கோடி காலமும் வச்சு அழகு பார்ப்பதற்காகத்தான் இறைவன் நம்மளை படைச்சாரே தவிர நாரி சாவதற்காக படைக்கவில்லை. இந்த வார்த்தை உங்கள் உள்ளத்தில் நல்லா பதிஞ்சுதுன்னா அடுத்தது என்னை தொடர்பு கொண்டு அதுனாப்பா நாரி சாகறதுக்கு பொழக்கலன்னு சொல்றியே, அது அப்படி நாரி சாகாத ஒரு வாழ்க்கை இருக்கா, அது மாதிரி யாருன்னா இருக்கீங்களா, அது மாதிரி எங்கேயாவது இருக்கான்னு என்னை கேட்பீங்க. சொல்கிறாரு ஏதோ எல்லாரும் ஒரு நாளைக்கு பிறப்புன்னு ஒன்று இருந்தா இறப்புன்னு ஒன்று இருக்குது, போகத்தான் போகிறோம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு ஓடுச்சுன்னா இன்னும் எத்தனை பிரிவு கிடைக்குமோ அது இறைவனுக்கும் உங்களுக்குள்ள விஷயம். சரியா? அந்த சப்ஜெக்டை நல்லா காதில் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா மனிதனுக்கு மட்டும்தான் பேசுகிற சக்தி இறைவன் கொடுத்துருக்கு, மற்ற எந்த ஜீவராசிக்கும் பேசுகிற சக்தி இல்லை. அதுங்களுக்கும் வாய் இருக்குது, பல்லு இருக்குது, நாக்கு இருக்குது, எல்லாம் இருக்குது, மனிதனுக்கு இருக்குது. அப்போ மனிதனுக்கு மட்டும் இறைவன் ஏன் பேசுகிற சக்தியை கொடுத்தான்னா இது போல் ஒரு செகண்டில் கனெக்ட் ஆகிடலாம். எப்படிங்க? ஒரு செகண்டில் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிய வச்சுட்டு அந்த உன்னத எல்லைக்கு வந்து சேர்ந்துருவாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் நமக்கு பேசுகிற சக்தி கொடுத்தாங்க. ஆனால் அப்படி அதனால தான் அந்த மாணிக்கவாசகர் சொல்கிறாரு, பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே.
பிரவாணம்
அப்போது எதை பற்றி பேசணுமோ அதை பேசாமல் எதை எதையோ பேசிக்கிட்டு வாழ்ந்துட்டா கண்டிப்பாக கடைசியில் யமன் தான் வருவான், சாவு தான் வரும், நாத்தம் தான் எடுக்கும், மண்ணு தான் தின்னும். தங்கத்தை மண்ணு தின்னுமா? இரும்ப?
அடிச்சிடும்.
அப்போ நாம் தங்கமாகணுமா இரும்பாகணுமா? இப்படிலாம் இருக்குது. இது சும்மா மேடைக்கு பேசுகிறதோ, அழகுக்கு பேசுகிறதோ, டைம் பாஸுக்கு பேசுகிறதோ, எனக்கு தெரியுன்றதுக்காக பேசுகிறதோ இல்லை. உங்கள் அண்ணன், தம்பி, உங்கள் வீட்டு பையன், ஏன்னா எப்படி ஃபோனில் நம்மள வேலை பார்க்குறோம், பசங்க தானே பண்ணி தராங்க, அவங்க தானே பண்ணி தராங்க. அது போல் நம்ம பையன் சொல்கிறான், நம்ம தம்பி சொல்கிறாரு, ஒரு வயசு கூட இருந்தால் நம்ம அண்ணன் சொல்கிறாருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு இறைவன் சக்தியால் போகலாம். இன்னும் எத்தனை காலம் உங்களோட நாங்கள் பழகினாலும் சத்தியமாக ஒரு ரூபா கொடுன்னு கேட்க மாட்டோம். ஏன்னா பிரச்சனையே எங்கே வரும்? அங்கே தான் வரும். அதை முதல்ல சொல்லிடுறேன். ஆஹா ஓஹோன்னு பேசிட்டு ஒரு 1000 ரூபா டொனேஷன் கொடுங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இறைவன் நம்மளை வைக்கல. பேரே குரு குபேரர். என்னங்க பேரே குரு குபேரர். அதனால அதை பற்றி ஏன்னா இங்கே டைம் பத்தாது, மறுபடியும் சென்னைக்கு வருவோம், நாங்கள் அங்கே பேசிக்கலாம். இப்படிலாம் இருக்குது. காதில் வாங்கி ஜஸ்ட் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன சின்ன இது கொடுக்குறேன்.
அறிமுகம்.